என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருப்பது சாதாரண வாக்கல்ல. இது இந்த கருப்பண்ணசாமியினுடைய சத்திய வாக்கு. என் பிள்ளையே, என் வாக்கினை கேட்ட ஒரு மணி நேரத்திற்குள்ளாக உன் வாழ்க்கையில் நான் நல்ல விஷயத்தை நடத்தி காட்டுவேன். நான் நடத்தி காட்டப் போகிறேன் என்பது உனக்கு தெரிய வேண்டும் என்றால் நீ இந்த கருப்பன் வாக்கினை கேட்டிருந்தால் மட்டும்தானே உனக்கு என்னவென்று புரியும். அதனால் தான் கருப்பன் வாக்கினை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள் உனக்கு நல்ல செய்தியினை கொண்டு வருவேன் என்று அப்பன் இன்று சத்திய வாக்கு தந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும் பொழுது அதை இந்த கருப்பன் மறுத்து விடுவேனா? நிச்சயமாக அப்பன் அதை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி காட்டுவேன். என் மீது நம்பிக்கை வைத்து என்னை தேடி வருகின்ற என் பிள்ளைகள் யாருமே வாழ்க்கையில் கஷ்டப்பட மாட்டார்கள். நம்பிக்கை குறைந்து நிற்கின்றவர்களும் என்னை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் கிடைத்தும் என்னை காணாமல் இருப்பவர்களுக்கும் நிச்சயமாக சில விஷயங்கள் தாமதமாகும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? கருப்பனை வணங்கவில்லை என்பதற்காக உனக்கு நல்லது நடக்காமல் இல்லை. உனக்குள் நம்பிக்கை இல்லை. உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையின் மீது கொண்ட அன்புதான் உன்னை வாழ வைக்கும். நீ இந்த வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நீ காண்கின்ற கனவுதான் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும். இதற்கெல்லாம் நீ பதில் கொடுக்காமல் நீ என்னவோ வாழ்க்கை என்று இருந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? இந்த கருப்பனை சந்தித்திருந்தால் இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரிந்திருக்கும். அதற்காகத்தான் அப்பன் இப்படி சொல்கின்றேனே தவிர என்னை வணங்க வேண்டும் என்று யாரையும் நான் வற்புறுத்தவும் இல்லை. நான் யாரையும் வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு வருவதும் இல்லை. என்னை நம்பிய பிள்ளைகள் நல்லபடியாக வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடைவார்கள். நான் உடனிருந்து அவர்களுக்கு நல்ல பாதையை காண்பித்து கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். என் குழந்தை, இப்பொழுது இன்று இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது உனக்கே சற்று பதற்றம் அதிகமாக இருக்கின்றது. நம் வாழ்க்கை இப்படியே தான் போய்விடுமோ என்று எண்ணி நீ கண்கள் கலங்கி நிற்கின்றாய். ஆனால் உனக்குள் ஒரு தைரியம் திடீரென்று வருகின்றதல்லவா? அதை எப்பொழுதாவது நீ உணர்ந்திருக்கின்றாயா? நிச்சயமாக நீ உணர்ந்திருப்பாய். உனக்குள் வருகின்ற அந்த பதற்றம் இனிமேல் உனக்கு இன்னமும் அதிகமான தைரியத்தை கொடுக்கப் போகின்றது.
ஏனென்றால் எல்லா சூழ்நிலைகளும் எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான சூழ்நிலைகளை காண்பிக்கும். அப்பொழுது நீ பதற்றமடைந்து அதில் கோட்டை விட்டு விட்டாய் என்றால் அதன் பிறகு என்ன நடந்தாலுமே அதை உன்னால் சரியாக கொண்டு வர முடியாது. எப்பொழுது வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றதோ அந்த நேரம் மனத்தெளிவோடு என் பிள்ளை நீ இருந்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்வாய். மனது எதை எண்ணுகின்றது, எதை பெற துடிக்கின்றது என்பதில் உனக்கு கவனம் இருந்தாலே போதும். மற்றவர்களின் வார்த்தைகளுக்காக கவனத்தை விட்டு விடாதே. அடுத்தவர்கள் குறை சொல்வார்கள் என்று எண்ணி எதையும் தொலைக்க நினைக்காதே. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். அவர்கள் விருப்பம் போல எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். ஆனால் நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு யாரை வேண்டுமானாலும் தாண்டி உன் கைகளில் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை எந்த ஒரு விஷயங்களையும் தியாகம் செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. யார் என்ன நினைத்தாலும் அது உன்னை பாதிக்கப் போவதும் இல்லை. நீயாக ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உனக்கு பிரச்சனைகள் வரும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்பேற்பட்ட கஷ்டத்தை எல்லாமோ தாண்டி விட்டாய். வாழ்க்கை முடிகின்ற நிலை வரைக்கும் சென்று மீண்டு வந்திருக்கின்றாய். இதையெல்லாம் உனக்கு நடத்திய பிறகு இனிமேல் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை நீ சரிவர புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் உன் வாழ்க்கையில் இன்னும் ஒரு மணி நேரத்தில் எதை நடத்தி கொடுக்கப் போகின்றான்? நீ எதிர்பார்த்த விஷயம் உன் நம்பிக்கையோடு சேர்ந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது என்று சொல்லப் போகின்றேன். என் பிள்ளையை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். முதலில் மனதிற்குள் தைரியம் வேண்டும். இங்கே எங்கு அந்த தைரியம் உனக்கு வந்து விடுமோ என்று சொல்லி உன்னை போட்டு கீழே தள்ள பல முயற்சிகள் நடக்கின்றது. இந்த முயற்சிகளை எல்லாம் முறியடித்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ வென்று காட்ட வேண்டும் என்றால் அதற்கு இந்த கருப்பனினுடைய வாக்கு உன் மனதிற்குள் சென்று சேர வேண்டும். அந்த பணியைத்தான் அப்பன் தினமும் செய்து கொண்டிருக்கின்றேன். அதனால் அப்பன் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் என்னை நீ தவிர்க்க கூடாது. என் மனதில் சில விஷயங்கள் இருக்கின்றது. அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று உன் அப்பன் நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளுக்கெல்லாம் பயந்து ஓடி ஒளிந்த காலங்கள் எல்லாம் போதும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து விட்டாலே நீ இந்த கருப்பனின் பிள்ளையாக மாறிவிட்டாய் என்று அர்த்தம். அவ்வளவு எளிதாகவெல்லாம் என்னை வணங்கிவிட்ட பிறகு நீ சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாது. நிச்சயமாக பலவிதமான சந்தர்ப்பங்கள் உனக்கு அதிகமான சந்தோஷத்தையும் சில சந்தர்ப்பங்கள் உனக்கு அதிகப்படியான கஷ்டத்தையும் கொடுக்கும். இரண்டையும் சமமாக எடுத்துக்கொண்டு என் பிள்ளை நீ வாழத் தொடங்கி விட்டாய் என்றால் அதன் பிறகு எதுவாக இருந்தாலும் உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய நிம்மதியைத்தான் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் வரை யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. அப்பனின் ஆட்டத்தை ஒரு முறை பார்த்து விட்டார்கள் என்றால் இனி ஒரு காலமும் உன் அருகில் வரமாட்டார்கள். உன்னை பற்றி யோசிக்க கூட மாட்டார்கள். என் பிள்ளையே, நான் உன்னோடு பேச வருகின்ற ஒவ்வொரு நொடியுமே உன் மனதிற்குள் என்ன எண்ணங்கள் ஓடுகின்றது என்பது எனக்கு தெரியும். கருப்பா, உன்னைத்தானே நம்பி வருகின்றேன். நீ தினமும் பேசுகின்றாயே தவிர எதுவும் நடக்கவில்லையே என்று. என் பிள்ளையே, மனசாட்சியை தொட்டு சொல்ல வேண்டும், இதுவரையிலும் எந்த நல்ல விஷயங்களும் நடக்கவில்லையா என்று. தொழில் செய்வோர்களுக்கு வாழ்க்கையில் தொழில் விருத்தி அடையவில்லையா? எல்லாவற்றிலுமே ஏதோ சிறு சிறு முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருப்பது உண்மை. அதனால் அந்த உண்மையை உணர்ந்து கொண்டு நீ வாழ வேண்டும். போதும் போதும் என்று எண்ணுகின்ற மனது இருக்க வேண்டும். எதையுமே போதாது, இன்னும் அதிகமாக வேண்டும் என்று நீ எண்ணிக்கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கெடுபலன்களை கொடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொள். ஏன் தெரியுமா? இருப்பதை வைத்து சந்தோஷமாக இருப்பவனுக்கும் போதும் என்று நினைப்பவனுக்கும் தான் அதிகமாக கிடைக்கும். இல்லை என்று இன்னமும் வேண்டும் என்று பறந்து திரிகின்றவனுக்கு எதுவுமே அதிகமாக கிடைக்காது. நாம் சில நேரம் சொல்கின்றோம் அல்லவா, இவர்களிடத்தில் தான் எல்லாமும் கிடைக்கின்றது, நமக்கு மட்டும் ஏன் எதுவும் கிடைக்கவில்லை என்று. அதற்கு இது ஒன்றுதான் காரணமே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. போதும் என்று சொல்கின்றார்கள், அவர்களுக்கு அதிகமாக கிடைக்கின்றது. போதாது என்று சொல்கின்றார்கள், அவர்களுக்கு எதுவுமே கிடைப்பது இல்லை. இதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, இனிமேலாவது வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை புரிந்து கொண்டு எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் இங்கே பிழைக்க முடியும் என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகு. இனிமேலும் இந்த கருப்பனின் அன்பினை சந்தேகித்து விடாதே. அப்பன் ஒருபோதும் உனக்கு தரவில்லை என்று நினைத்து விடாதே. என் பிள்ளையே, அப்பன் தருவதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. வாய்ப்புகள் அதிகமாக உன்னை தேடி வருகின்றது. அந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி இருந்தால் என்றோ இந்த வாழ்க்கையின் உச்சத்தை நீ தொட்டிருப்பாய். உன்னுடைய கவனக்குறைவாலும் சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் சூழ்ச்சிகளாலும் தான் அதையெல்லாம் இழந்தாய். இனிமேலும் இதில் எதையும் நீ இழந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு திரும்ப கிடைக்கும். நீ இழந்த வாய்ப்புகளை மீண்டும் மீட்டெடுக்கப் போகின்றாய். அதற்கு உனக்கு இந்த கருப்பன் என்றும் துணையாக நிற்பேன்.
என் பிள்ளைக்கு நான் இருக்கும் வரை எந்த கவலைகளும் வேண்டாம். என் குழந்தை மனதிற்குள் கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி விட்டோம் என்கின்ற எண்ணம் வந்துவிட்டது என்றாலே அதன் பிறகு உனக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.